ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேதத்தில் அநேக வசனங்கள் அஹ், ரொம்ப இருதயத்தை கவரக்கூடியதாய் காணப்படுகிறது. அதுல இந்த வசனம் ரொம்ப அழகான ஒரு வசனம். சங்கீதம் நூத்தி முப்பது ஆறாவது வசனம். எப்பொழுது விடியும் என்று விடிய காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. பாருங்க, இந்த சங்கீதக்காரன் ரொம்ப அழகாய் சொல்கிறார், என்னுடைய ஆத்துமா ஆண்டவர் மேல காத்திருக்கிறது. எப்படின்னா, இந்த ஜாமக்காரரை போல. ஜாமக்காரர்களை குறித்து நீங்க அஹ், சில சரித்திர பின்னணிகளை பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் இருட்டுவதற்கு முன்பதாகவே அந்த கோபுரத்தின் மேல கைகளிலே அம்புகளோடு அல்லது தீப்பந்தங்களோடு அல்லது ஏதோ ஒரு கருவிகளோடு அவங்க என்ன செய்வாங்க, நின்று அந்த பட்டணத்துக்குள்ளே மற்ற எந்த எதிராளிகளோ, எந்த விதமான எதிர் எதிர் காரியங்களை செய்கிறவர்களோ, தீயவர்களோ, திருடர்களோ உள்ள வராதபடி அவங்க மேல நின்று பாதுகாக்கிற பணிகளை செய்கிற ஒரு மிக முக்கியமான பொறுப்புல இருப்பாங்க. அவங்களோட இருதயத்துல நேரமாக ஆக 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 அவங்க இருதயத்துல ஒரு எண்ணம் தோணும். என்னென்ன, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு ஒரு இருதயம் தோணும். எப்பண்டா விடியும், விடிஞ்சா போயிடலாம், விடிஞ்சா வீட்டுக்கு போயிடலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே போலதான் இந்த தாவீது சொல்றாரு, ஓ எப்பொழுது விடியும் என்கிற அந்த எண்ணம் அந்த ஜாமக்காரனுக்கு இருப்பது போல என்னுடைய ஆத்மாவும் கர்த்தர் மேல அப்படிதான் இருக்கு. எப்போது நான் அவரை பார்ப்பேன், எப்போது அவரோட பேசுவேன், எப்போது நான் அவரோடு இடைப்படுவேன், எப்பொழுது என்னுடைய வாஞ்சையில விருப்பங்களை சொல்வேன் என்று சொல்லி கர்த்தர் மேல அவ்வளோ அழகா ஒரு வாஞ்சை உள்ள ஒரு வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார். உங்களுடைய வாஞ்சை எப்படி இருக்கு? நீங்க ஆண்டவர் மேல எந்த அளவுக்கு தாகம் உள்ளவங்களா இருக்கிறீங்க? சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல சொல்வது போல, மானானது நீரோடைகளை வாஞ்சிப்பது போல என் ஆத்துமா வாஞ்சிக்குது அப்படிங்கிறது போல நீங்களும் நானும் கர்த்தரை சார்ந்து வாஞ்சிச்சு வாழ்வோம் என்று சொன்னா கர்த்தர் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் ஒரு போதும் ஒரு குறைவும் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.